Praise the Lord, தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தால் இந்த ராத்திரியில் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம். இப்பொழுது ஒரு பாடலை பாடி தியானித்து துதித்து நாம் நித்திரை கடந்து செல்லலாம். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவினீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவினீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவினீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவினீர். எல்ஷடாய் எல்ஷடாய் எல்லாம் வல்லவரே. எல்ஷடாய் எல்ஷடாய் எல்லாம் வல்லவரே. எல்ஷடாய் எல்ஷடாய் எல்லாம் வல்லவரே. எல்ஷடாய் எல்ஷடாய் எல்லாம் வல்லவரே. ஆமென். இந்த செப்டம்பர் மாதம் இந்த ராத்திரி வேளையில் ஒன்றாம் தேதியில அந்த ரெண்டு வார்த்தைகளை, ரெண்டு நாமங்களை கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். எபினேசர் மற்றும் எல்ஷடாய். கர்த்தர் எபினேசராய் இருந்து இந்நாள் வரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார். எல்ஷடாய்வா இருந்து சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்து இந்த மாதம் முழுவதும் நடத்துவார். ஆமென். இது ரெண்டுத்தையும் தியானம் பண்ணுங்க. Stay blessed, be blessed, have a great night, have a godly night. God bless you all.